இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான டேஸ்டான புரோட்டீன் நிறைய நிறைஞ்ச ஒரு அருமையான மீன் வச்சுட்டு தான் இன்னைக்கு புட்டு வந்து செய்ய போறோம். இதுல வந்து முள்ளெல்லாம் நிறைய இருக்காது. அதுல வந்து நமக்கு அந்த ஃப்ளஷ் மட்டும் எடுத்து நம்ம செய்யும் போது நிறைய புரோட்டீன் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி புட்டெல்லாம் சேர்த்து சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா இதுல போடுற பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து ஹெல்த்தியானது தான் போடுறோம் அப்படின்னும் போது ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க இது ஈஸியா எப்படி டேஸ்டா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்ப நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலால தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு நம்ம 1000 ரூபாய்க்கு மேல வாங்குறவங்களுக்கு கொரியர் சார்ஜ் முற்றிலும் இலவசம். அதர் ஸ்டேட்ல இருக்கவங்களுக்கு 1200 ரூபாய்க்கு மேல வாங்குறவங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஃப்ரீ. இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு 1 மந்த் வரைக்கும் இருக்கும். அந்த பொங்கல் மந்த் 1 மந்த் வரைக்குமே உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கும். இந்த ஆஃபர்ல உங்களுக்கு வேணுன்ற மசாலாவா இருந்தாலும் சரி, சத்து மாவு, அதுக்கப்புறமா வந்து ரெடிமேடு இட்லி மாவு, தோசை மாவு எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்குது. வேணுன்றவங்க வெப்சைட் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பாருங்க, இன்னைக்கு வந்து இந்த sura puttu தான் நம்ம செய்ய போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா 1 கிலோ அளவுக்கு வந்திருக்கு. நான் தோலெல்லாம் எடுத்துட்டு நான் அந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துட்டு வந்து வாங்கியிருக்கேன். நம்ம மீன் கடையில கேட்டோம்னா தோலை உரிச்சு கொடுத்துருவாங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா இதை வந்து வேக வைக்கணும். பாருங்க, இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இந்த மாதிரி தட்டு வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே போட்டு வேக வச்சுக்குவோம். இதை வேக வைக்கும் போது கொஞ்சமா சால்ட் மட்டும் இதில் சேர்த்துக்கலாம், கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இப்போ இதுலயே நம்ம கொஞ்சமா மஞ்சள் தூளும் எடுத்துக்கலாம். மஞ்சள் தூளும் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் மேலால போட்டு விட்டுருங்க. இந்த ஆவியில வேக வைக்கும் போது நல்லா இருக்கும். பாருங்க, இப்போ இட்லி கொப்பரை மூடி இருந்ததுன்னா வச்சு மூடிக்கலாம். இது நான் வந்து இந்த இது பாத்திரம் வந்து எனக்கு கரெக்டா இருக்குன்றதுனால நான் கடாயிலே வச்சுட்டேன். நீங்க உங்களுக்கு இந்த மாதிரி கடாயில செட் ஆகாதுன்னு நினைச்சீங்கன்னா இட்லி கொப்பரையில வச்சு நீங்க வேக வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். பாருங்க, இதுல ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க, நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. கொஞ்சமாக 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், மிளகு வந்து ஒரு 10 மிளகு, பெருங்காயம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு. பாருங்க, இப்போ வந்து நான் பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு தட்டி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்குங்க. அப்புறம் இஞ்சி வந்து நல்லா ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி, இதையும் தட்டி எடுத்து இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் இதில் சேர்த்துடலாம்.
பாருங்க, ஒரு 1/4 ஸ்பூனோட கம்மியாக உப்பு சேர்த்துக்குவோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா தேவைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே வேக வைக்கிறதுக்கும் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை எடுத்து, ஏன்னா நிறைய பேருக்கு பச்சை மிளகாய் சேர்த்தா அல்சர் பிரச்சனை வருதுன்னுவாங்க, அதனால நம்ம இந்த விதையெல்லாம் எடுத்துடலாம். பாருங்க, விதையெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். பாருங்க, இதுல வந்து நம்ம ஆயில் கம்மியாக தான் ஊற்றிருக்கோம் அப்படிங்கிறதுனால இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ நல்ல வெங்காயம் வதங்கிரும், அடி பிடிக்காது. பாருங்க, காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூன்ல ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மீன் குழம்பு மசாலா பொடி இருக்கு இல்லையா, இதை சேர்த்துக்கலாம். இதுலயே எல்லாமே நல்லா வேகட்டும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு, கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா குத்தும் போது உள்ள போகுது பாருங்க. இந்த மாதிரி இருக்கும் போது நமக்கு வந்து அப்படியே இந்த ஒரிஜினல் அந்த சத்து ஃபுல்லாக அப்படியே இருக்கும். ஆவியில் வேக வைக்கும் போது இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த மீன் எடுத்து என்ன பண்ணலான்றதை பார்ப்போம். பாருங்க, ஃப்ளஷ் வந்து தனியாக வருது. பாருங்க, இந்த முள் இல்லாமல் இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் நடு முள் மட்டும்தான் இருக்கும், இந்த தண்டு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இது எல்லாமே தனியாக அப்படியே எடுத்து வச்சுக்கணும். பாருங்க, இது ஒன்று தான் இருக்கும், இது மட்டும்தான் இருக்கும். இது எல்லாமே இப்படி எடுத்து வச்சுருங்க. எல்லா மீனையும் நல்லா எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி எல்லாமே எடுத்துட்டோம். பாருங்க, எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து நடு முள் அப்படிங்கிறது இது மட்டும்தான், நடு தண்டு தான் இது. உங்களுக்கு வந்து முள்ளு கூட கிடையாது, தண்டு தான் இது. எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம் பாருங்க, வெங்காயமும் நல்லா வதங்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த டைம்ல இந்த மீன் எடுத்து இதில் சேர்த்துடலாம். பாருங்க, எல்லாமே நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இதுலேயே தேங்காய் துருவல் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், நல்லா மல்லி இலையும் தூவிடலாம். ட்ரை ஆயிரும். இந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப நல்லா இருக்கும், சாஃப்டா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் மெத்துன்னு இருக்கும். இன்னைக்கு நான் ஒரே ஒரு பச்சை மிளகா, அதுவும் உள்ள இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டேன். விதையெல்லாம் எடுத்துட்டு தான் செஞ்சிருக்கேன். அதுக்கு பதில் நான் என்ன பண்ணியிருக்கேன், மீன் மசாலா தூள் இருக்கு இல்லையா, அந்த மீன் மசாலா தூள் தான் போட்டேன். குழம்பு மசாலா தூள், அதாவது மீன் குழம்பு மசாலா தூள் தான் போட்டேன். இதை மட்டும் போட்டு செய்யும் போதே நல்ல வாசனையாக சூப்பராக வந்திருக்கு. எப்பயும் செய்கிற மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது. பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.